வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. தூரத்தை விட திசை மிகவும் முக்கியமானது. அதாவது direction is more important than the distance. இதுதாங்க இந்த ஒலிப்பதிவோட தலைப்பு. நாம் ஸ்ட்ராட்டஜி, அதாவது உத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, இது நிறைய பேர் வந்து ஒரு கார்ப்பரேட் கான்டெக்ஸ்டில் மட்டும்தான் ரிலேட் பண்ணுறாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கும் அப்புறம் அதையே டெவலப் பண்ணுறதுக்கும் தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி அவசியன்றது நம்ம மைண்டில் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போது பணம் சம்பாதிக்கிறதும் அந்த பணத்தால் நமக்கு கிடைக்கிற ஆடம்பரமான வாழ்க்கையை மட்டும்தான் ஸ்ட்ராட்டஜியா? அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் வாழ்க்கையா? ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? நாம் செட் பண்ணுற ஒரு இலக்கு, அதாவது கோல் இருக்கு இல்லையா, இதை தவிர வேறு எங்கெல்லாம் இருக்க முடியும்? நம்ம உடல் நலம், மனநலம், ரிலேஷன்ஷிப், அப்புறம் மன திருப்தி, செல்ஃப் எஸ்டீம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த சுயமரியாதை, அப்புறம் சமூக சேவை, இப்படி நிறைய இருக்கே, சரிதானே? ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் 70 வயசு வரைக்கும் இருக்கும்போது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அந்த அடிப்படையில் அவன் வேலைக்காக எடுத்துக்கொள்கிற நேரம், அதான் வருஷங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 வருஷங்கள் தான். ஆனால் பல பேர் இந்த 12 வருஷங்கள் தான் அவங்களோட முழு வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு ஓடி ஓடி கடைசியில் நாம் இனிமேல் நமக்காக தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறப்போ காலம் கடந்து விடுது. It's too late இல்லையா? அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஸ்ட்ராட்டஜியை நம்ம வாழ்க்கையோட எல்லா பரிமாணங்களையும் யூஸ் பண்ணுறது, அந்த மைண்ட் செட்டை வந்து அன்றாட வாழ்க்கை போக்கில் நம்ம உருவாக்கிக்கிட்டால் தான் நம்ம வாழ்க்கையை நிரப்புவதற்கு பதிலாக நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். We can lead a fulfilling life rather than filling our life. சரிங்க, இந்த முன்னுரைக்கு அப்புறம் முதல்ல ஸ்ட்ராட்டஜி, அதாவது யுக்தி இல்லை வியூகம், இதெல்லாம் என்னன்னு எளிமையாக பார்க்கலாம். ஒரு ஏணி உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுப்போம். இந்த நீங்கள் வந்து ஒரு 4 சுவருக்குள்ளே இருக்கிறீங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் அந்த 4 சுவருக்கு வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க. இப்போது எந்த இடத்துல அந்த ஏணியை சாத்தணும்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ தானே சரியான மறுபக்கத்துக்கு நீங்கள் போக முடியும். இந்த சிந்தனை தாங்க ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங். சரிங்க, அப்படின்னா ஒரு பணியை நிறைவேற்றுதல், அதாவது எக்ஸிக்யூஷன், அதுக்கும் ஸ்ட்ராட்டஜிக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? நீங்கள் எந்த இடத்துல ஏணியை சாத்தணும்னு நினச்சிங்க இல்லையா, அதுதான் ஸ்ட்ராட்டஜி. ஆனால் அந்த ஏணியில் எப்போ எப்படி ஏறணும்னு யோசித்து ஏறுறது தான் எக்ஸிக்யூஷன். சரி, கார்ப்பரேட் லெவலில் சமீபத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், இண்டிகோ ஃப்ளைட்ஸ் மாஸ் கேன்சலேஷன்.
எப்படி இண்டிகோ 20 வருஷத்தில் இந்தியாவோட ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் மோனோபோலியாக மாறுச்சு, இவங்களோட ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் அதிகப்படியான புள்ளி விவரங்கள், அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸை தவிர்த்துருக்கிறேன். ஏன்னா அது ஸ்டோரியோட ஃப்ளோவையும் அப்புறம் சுவாரஸ்யத்தையும் குறைச்சி திசை திருப்ப நான் நினைக்கிறேன். அதனால் சுருக்கமாக பார்ப்போம். 2005 ராகுல் பாட்டியா அப்புறம் ராகேஷ் கங்வால் இந்த ரெண்டு நண்பர்களும் தான் இண்டிகோவை தொடங்கினாங்க. அப்போ இந்தியாவுக்கு A320 ஏர்பஸ்ன்றது ரொம்ப புழக்கத்தில் இல்லாத ஒன்று. போயிங் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தது. ஆரம்பத்திலேயே 100க்கும் மேற்பட்ட A320 ஏர்பஸ்ஸை வந்து ஒரே சமயத்தில் ஆர்டர் கொடுத்தது மற்ற எல்லா ஏர்லைன்ஸையும் ஒரு ஷாக் கொடுத்தது. காரணம் ஃபியூவல் எஃபிஷியன்சி. இதனால் அவங்களுக்கு ஃப்ளைட் காஸ்ட் ரொம்ப கம்மியாக கஸ்டமருக்கு கொடுக்க முடிஞ்சது. போயிங்கை விட ஏர்பஸோட விலையும் கம்மி. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு 40% மேலே டிஸ்கவுண்ட்டும் கிடச்சிது. அப்புறம் அவங்க வந்து 45 நாளைக்கு ஒரு விமானம் சப்ளை பண்ணால் போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இண்டிகோவோட கேஷ் ஃப்ளோ அஃபெக்ட் ஆகலை. அது மட்டும் இல்லை, சப்ளை பண்ணுறவங்களுக்கும் அது வந்து ஒரு ப்ரெஷராக தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட். அதை ஃபுல்லாக சப்ளையரே ஏற்றுக்க வச்சுட்டாங்க. மார்க்கெட் ஷேர் கொஞ்சம் ஏறினப்போ அவங்க பண்ண அடுத்த காரியம் எல்லாரையும் அதிர்ச்சிலையும் ஆச்சரியத்திலையும் உள்ளாக்கிடுச்சு. இண்டிகோ சில ஏர்பஸ் விமானங்கள் வந்து லீஸ் கம்பெனிகளுக்கு விற்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவங்க கிட்ட இருந்தே விமானங்களை வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு லீஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சது. இதனால் அவங்களோட நிறைய விமானங்கள் வந்து வானத்தில் பறக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லை, அவங்க அதிக கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. இண்டிகோ ரெண்டு விஷயத்தினால கஸ்டமரை கவர் பண்ணாங்க. ஒன்று லோ காஸ்ட், அது ஒன்று. ரெண்டாவது on time departure. Low cost எப்படி கட்டுப்படியாச்சு அவங்களுக்கு? முதல்ல ஆப்ரேட்டிங் காஸ்ட் குறைவு, சாப்பாடு செலவு மிச்சம், அப்புறம் இன்ஃப்ளைட் என்டர்டெயின்மெண்ட்டு இதெல்லாம் கிடையாது. அப்புறம் ஜெட் ஏர்வேஸ், கிங் ஃபிஷர், அப்புறம் ஸ்பைஸ் ஜெட் இவங்களோட ஆதிக்கமெல்லாம் முடிவடைஞ்சதுக்கப்புறம் மார்க்கெட்டில் வந்து ஏற்கனவே ட்ரெயின் ஆன அனுபவமிக்க கிரவுண்ட் ஸ்டாஃப் அப்புறம் பைலட்ஸ் எல்லாமே இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. இண்டிகோ வந்து அந்த சந்தர்ப்பத்தை சாமர்த்தியமாக யூஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு முக்கியமான கேம் சேஞ்சர் என்னன்னா, அந்த சமயத்தில் எல்லாரும் பாயிண்ட் டு பாயிண்ட் அடிப்படையில் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு நிறைய பிளேன்ஸ் தேவைப்பட்டது. இந்த சமயத்தில் ரொம்ப அறிவுபூர்வமாக செஞ்சிச்சு ஹப் அண்ட் ஸ்போக் மாடலை அறிமுகப்படுத்தினாங்க. அதாவது இண்டிகோ உதாரணமாக வந்து சென்னைக்கும் டெல்லிக்கும் இடையில வந்து சில சின்ன ஹப்ஸில் ஆப்ரேட் பண்ணாங்க. எடுத்துக்காட்டாக ஜெய்ப்பூர், லக்னோ இப்படி. இதனால் குறைஞ்ச விமானங்களை யூஸ் பண்ணி அதிக இடங்களை கவர் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லை, எல்லா ஃப்ளைட்ஸும் எப்போவுமே ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. ஃபாஸ்டர் டர்ன் அரவுண்ட் டைம் ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதெல்லாம் சரிங்க. இப்படி வளர்ந்துக்கிட்டு இருந்த இண்டிகோக்கு சவால்கள் அதாவது சேலஞ்சஸ்ன்னு ஒன்றும் இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இருந்ததுங்க. ஃபியூவல் காஸ்ட் அப்பப்போ ஏறுறப்போ அவங்களால மற்ற ஏர்லைன்ஸ் மாதிரி ஃப்ளைட் காஸ்ட்டை அதிகமாக உயர்த்த முடியல. ஏன்னா அவங்க மேலே வந்து லோ காஸ்ட் ஏர்லைன்ஸ்ன்ற ஒரு பேர், ஒரு பிராண்ட் ஏற்கனவே வந்துடுச்சு. அந்த பேரை அவங்க தக்க வச்சுக்கணும் இல்லையா? அப்புறம் 2008 2009 வந்து குளோபல் டிப்ரெஷன் வந்தப்போ எல்லா ஏர்லைன்ஸுக்கும் அவங்களாம் லாஸில் போனப்போ ப்ராஃபிட்டில் ஓடின ஒரே ஏர்லைன்ஸ் வந்து இண்டிகோ மட்டும்தாங்க. அதே நிலைமை தான் கோவிட்-19க்கு அப்புறமும் கூட. இன்னொரு முக்கியமான செட்பேக் என்னென்னா, ராகேஷ் வந்து 2022 இண்டிகோலேருந்து விலகிட்டார். ஆனால் அது வந்து இண்டிகோக்கு அவ்வளவா பாதிப்பை ஏற்படுத்தலை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 400க்கும் மேற்பட்ட இண்டிகோ விமானங்கள் வானத்தில் பறந்துட்டு தான் இருக்குது. 2023-24 ஃபினான்ஷியல் இயரில் இண்டிகோவோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 8,000 கோடிக்கு மேலே. இது வந்து ஒரு இந்திய விமான நிறுவனத்தில் இதுவரைக்கும் அறிவிக்கப்பட்ட மிகப்பெரிய லாபங்களில் ஒன்றுன்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட Strategic Mindset இருந்ததால தான் இன்றைக்கி அவங்க இந்தியன் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து 64%க்கு மேலே மார்க்கெட் ஷேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி எத்தனையோ Corporate சக்ஸஸ் ஸ்டோரிஸ்லாம் இருக்குங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சக்ஸஸ் ஸ்டோரியை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய புக்ஸ்லாம் எழுதியிருக்கு, நம்மளும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஃபெயிலியர் ஸ்டோரிஸ் இருக்கு இல்லையா, அதை பற்றி பெரும்பாலும் யாரும் புக் எழுதுறதே இல்லைங்க. ஆனால் ஃபெயிலியர் ஸ்டோரி இருந்து தான் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குங்க. சில சுவாரஸ்யமான தோல்வி கதைகளை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு அமெரிக்கன் கம்பெனி வந்து பூனைகளுக்கு மினரல் வாட்டர் தயாரிச்சாங்க. வியப்பா இருக்குல்ல? நம்ம நாட்டை போல இல்லாமல் அமெரிக்க நாடுகளெல்லாம் பூனை வளர்ப்பு கொஞ்சம் அதிகம். அதனால் வந்து பூனைகளுக்கு வந்து மினரல் வாட்டர் டிமாண்ட் அதிகம் இருக்கும்னு அவங்க நம்பினாங்க. தப்பில்லை. பூனைக்கு வந்து ஃபிஷ் அதிகம் பிடிக்குன்ற காரணத்தினால அவங்க அந்த மினரல் வாட்டரில் ஃபிஷ் ஃப்ளேவர் கூட ஆட் பண்ணாங்க. ஆனால் இந்த ப்ராடக்ட்டு கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஏன் தெரியுமா? ஒன்று அவங்க மறந்தது. அது என்னென்னா, நம்ம வந்து பெப்சி கோலாவெல்லாம் நிறைய தடவை குடிக்கிற மாதிரி இல்லாமல், நீங்கள் எவ்வளோ தான் பூனைக்கு தண்ணி கொடுத்தாலும் அது எப்போ தாகம் இருக்குதோ அப்போ தானே அது குடிக்கும். அதனால் விற்பனையை வந்து அவங்களால தொடர்ச்சியாக உயர்த்த முடியல. மண்டையில் இருந்த கொண்டையை மறந்த கதை தான். பல பேருக்கு தெரியாது. கோல்கேட் கம்பெனி வந்து ஒரு சமயத்தில் வந்து ரெடி டு ஈட் வெஜிடபிள் வந்து அந்த ப்ராடக்டை அறிமுகப்படுத்தினாங்க. அது படுதோல்வியில் முடிஞ்சிருச்சு. ஏன்னா பல்ல க்ளீன் பண்ணுற ஒரு பேஸ்ட்டு தயாரிக்கிற கம்பெனி ஒரு உணவுப் பொருளை தயாரித்ததை சராசரி மக்கள் அதை ஏற்றுக்கல. இந்த உளவியலை வந்து தயாரிப்பாளர்கள் கவனிக்க தவறிட்டாங்க. இன்னொரு கன்சூமர் ரீட்டைல் இண்டஸ்ட்ரியில் வந்து இருந்த ஒரு ரியல் ஸ்டோரியை பார்ப்போம். பெப்சி ஏஎம் இந்த ப்ராடக்டை வந்து அறிமுகப்படுத்தினப்போ அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றப்போ பெப்சியை கூட குடிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் நடந்தது வேறு. இந்த ப்ராடக்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஏன்னா மக்கள் வந்து பெப்சி ஏஎம் அந்த ட்ரிங்கை வந்து காலையில் மட்டும்தான் குடிக்கணும்னு நினச்சிட்டாங்க.
இந்த உதாரணங்கள் எல்லாம் இந்த கார்ப்பரேட் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் ஸ்ட்ராட்டஜியோட முக்கியத்துவத்தையும் தப்பான டைரக்ஷனில் போனால் அது எப்படி நமக்கு தோல்வியில் முடியுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? சரி, இப்போது நம்ம போர் கதைகளில், அப்புறம் புராண கதைகள், அப்புறம் இதிகாசங்கள், இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜியை பற்றி என்ன சொல்லுதுன்னு சுருக்கமாக பார்ப்போம். கூடவே இதெல்லாம் பொருத்தி பார்த்து நம்ம தனிப்பட்ட தினசரி வாழ்க்கையில் நாம் எந்தெந்த வழிகளில் ஸ்ட்ராட்டஜியை கையாளணும்னு தெரிஞ்சுக்க முயற்சி செய்யலாம். பெரும்பாலான மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த வேகம் வந்து புத்திசாலித்தனம் அப்படின்னு. முதல் கோல்டன் ரூல் என்னென்னா, வேகத்தை அதிகரிக்கிறதுக்கு முன்னாடி மெதுவாகுங்கள், அதாவது slow down before you speed up. Strategic mindset இருக்கிறவங்களுக்கு இது நல்லா தெரியும், இந்த ரகசியம் நல்லா தெரியும். சத்ரபதி சிவாஜி வந்து ஆக்ராவில் வந்து அவுரங்கசீப்பால் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணப்பட்டாருன்னு படிச்சிருப்போம். சிவாஜிக்கு நல்லா தெரியும் அங்கேருந்து அவ்வளோ சுலபமாக தப்ப முடியாதுன்னு. அதனால் வந்து அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணார். தனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தினமும் ஆப்பிள் கூட வர வச்சார். முதல்ல சில நாட்கள் பார்த்தீங்கன்னா காவலாளிகள் வந்து அந்த கூடையை போகிறதுக்கு முன்னாடியும் திரும்பி போகும்போதும் சோதனை பண்ணாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது அவங்களுக்கு பழகி போனதால் அவங்க அதை செக் பண்ணுறதை விட்டுட்டாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு சிவாஜி 25 நாளைக்கு அப்புறம் அந்த கூடையில் பதுங்கி இருந்து தப்பிச்சிட்டாரு. ஒரு செஸ் கிராண்ட் மாஸ்டர் கூட அவங்க காய்கள் அவசரமாக நகர்த்தாமல் இந்த செஸ் போர்டை அதிக நேரம் உத்து பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் உடனடியாக செயலற்றாமல் இருக்கிறது, அப்புறம் உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினை ஆற்றாமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது ஒரு ஸ்டிமுலஸ்க்கும் ரெஸ்பான்ஸ்க்கும் இடையில ஒரு தூரத்தை உருவாக்குது. அந்த இடைவெளியில் தாங்க நம்ம ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணுது. ரெண்டாவது, இங்கே உண்மையான பிரச்சனை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. பெரும்பாலான மக்கள் வந்து பிரச்சனை வந்த உடனே எதிர்த்து உடனே போராட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு மேனேஜர் ஷவுட் பண்ணுறப்போ அவர் கத்துறது பிரச்சனை இல்லை, ஆனால் அவருக்கு வந்து இருக்கிற இன்செக்யூரிட்டி இல்லை பாதுகாப்பின்மை, அதாவது அதான் இல்லை அவருக்குள்ள அழுத்தம், இதெல்லாம் கூட காரணமாக இருக்கலாம். இந்த சமயத்தில் கண்ணதாசனோட ஒரு பாடல் வரிகள் எனக்கு ஞாபகம் வருது. பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம். அருமையான வரிகள் இல்லையா? நம்ம உண்மையான விளையாட்டை நம்ம சரியாக புரிஞ்சிட்டோம்னா பாதை தானாகவே தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது, உங்கள் போராட்டங்களை தேர்ந்தெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். Learn to choose your battles. Strategic mind செட்டுன்றது எல்லாத்துக்கும் முரண்படுறது இல்லைங்க. அலெக்சாண்டர் எப்பவுமே தன்னால் வெல்ல முடியாத போர்களில் ஈடுபட்டதே இல்லை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், காம்படிட்டர் சாப்பாடு கொடுக்குறாங்கன்றதுக்காக இண்டிகோ அந்த ஏரியாக்குள்ளே நுழையாமல் கம்பீட் பண்ணாமல் அது அவங்களுக்கு தயாராக இல்லை. ஆனாலும் அவங்க ஜெயிச்சாங்க இல்லையா? வாழ்க்கையில் ஒவ்வொரு அவமானத்துக்கும் நம்ம பதில் தேட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒவ்வொரு வாய்ப்புக்கும் ஆமான்னு சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை. ஒவ்வொரு சண்டைக்கும் நமக்கு ஆற்றல் தகுதியானது இல்லைங்க. ஒரு பன்றி கூட பார்த்தீங்கன்னா அது சண்டை போடுறதுனால நீங்களும் பன்னி கூட சேர்ந்து அழுக்காக தான் ஆகிடுவீங்க. ஆனால் பன்றி வந்து அழுக்காவதை நல்லா என்ஜாய் பண்ணும்.
நம்ம ஆற்றல் தாங்க நமக்கு மூலதனம். அதனால் ஒரு தலைமை நிதி அதிகாரியை போல் அதை செலவழிக்கிறது நல்லது. லாட்ரியில் பணம் கிடைச்சவர் போல் இல்லாமல். குறுகிய கால பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட நீண்ட கால விளையாட்டு தான் என்றைக்குமே நிலைக்கும். Play long term even when short term hurts. இதுதானே மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் எல்லாம் நம்மளை ஃபோக்கஸ் பண்ண சொல்கிறாங்க. சில நேரங்களில் வந்து உடனடியாக கிடைக்கிற வாய்ப்பு, அதாவது லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அதை நழுவ விடாமல் குறுகிய கால பலனை வந்து அடையிறது தப்பில்லை. ஆனால் எல்லா நேரங்களிலும் அதையே கடைபிடிச்சோம்னா எதிர்காலத்தில் நமக்கு கிடைக்க போகிற பெரிய லாபத்தை நாம் இழக்க நேரிடும். அப்புறம் ஈகோ அடிப்படையிலான வாதங்களிலிருந்து விலகி செல்றது. அப்புறம் நம்ம வெற்றியை மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு பதிலாக நம்ம ஆரோக்கியத்தில் முதலீடு செஞ்சு எவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு சின்ன யுக்தி என்னென்னா, இப்போ நம்ம செய்கிற ஒரு காரியம், ஒரு செயலில் ஒரு முடிவு அடுத்த 5 வருஷங்களுக்கு அப்புறம் கூட அர்த்தமுள்ளதாக இருக்குமா? ஆமாம் அப்படின்னா அந்த காரியத்தில் உடனே ஈடுபடுங்கள். இல்லைன்னு சொன்னால் வேறு வேலையை பார்க்க போங்க. அடுத்த வழிமுறை என்னென்னா, மக்களை படியுங்கள், பிரச்சனைகளை மட்டுமல்ல. Study people, not just problems. பெரும்பாலான தோல்விகள் வந்து பார்த்திங்கன்னா அது தொழில்நுட்ப சார்ந்ததாக இருக்காது. நிறைய விஷயங்கள் மனிதர்களை சார்ந்தது மட்டும்தான் சொல்லணும். கிருஷ்ணர் கூட பார்த்தீங்கன்னா துரியோதனோட ஈகோ சார்ந்த கெட்ட குணங்களை தான் படித்தார். உங்கள் வாழ்க்கையில் யாருக்கும் சரிபார்ப்பு தேவை என்றதை புரிஞ்சுங்க. யாரெல்லாம் வந்து இழப்புக்கு அஞ்சுறாங்கன்றது தெரிஞ்சுங்க. யார் கட்டுப்பாடு விரும்புகிறாங்கன்னு இனம் கண்டு கொள்ளுங்கள். என்னோட அனுபவத்தில் மக்களை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே பாதி கான்ஃப்ளிக்ஸ், மோதல் மறைஞ்சிரும். மகாத்மா காந்தியும் ரவீந்திரநாத் தாகூரும் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்ல எதிரும் புதிருமாக தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க 2 பேருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல புரிதல் இருந்துச்சு. நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, இவ்வளோ நிறைய முரண்பாட்டுக்கும் மத்தியில் டாகூர் தான் காந்தியை வந்து மகாத்மான்னு கூப்பிட ஆரம்பித்தார். இன்னைக்கு வரைக்கும் காந்திக்கு அந்த அடமொழி நிலச்சிக்கிட்டு இருக்கு இல்லையா? So separate people from issues. அப்புறம் ரெடியூஸ் நாய்ஸ், இன்க்ரீஸ் பெர்ஸ்பெக்டிவ். அதாவது சத்தத்தை குறைச்சி நம்ம கண்ணோட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதிகப்படியான நேரத்தை நம்ம வந்து ரீல்ஸு இதிலெல்லாம் வந்து அப்புறம் தேவையற்ற செய்திகள் இதிலெல்லாம் பண்ணும்போது நம்மளோட சிந்தனைகள் சிதறடிக்கப்படுது. அதனால் இதெல்லாம் தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மெதுவாக படியுங்கள், அதிகமாக ஆழமாக சிந்தியுங்கள். நமக்கு தகவல்களை விட அதிக ஒருங்கிணைப்பு, அதாவது இன்டகிரேஷன் தேவை. அப்படின்னா என்ன? நான் என்ன கற்றுக்கிட்டேன், அப்படி கற்றுக்கிட்ட விஷயம் எந்த விஷயத்தில் வந்து அவர் எந்த விதத்தில் வாழ்க்கையில் உதவும், இந்த கேள்வியை நம்ம அடிக்கடி நமக்கு நாமே கேட்டுக்கணும். இல்லைன்னா கடலில் மிதக்கிற ஒரு மரக்கட்டை மாதிரி காற்று வீசுகிற பக்கம்லாம், அலை போகிற பக்கம்லாம் வந்து எல்லாம் நம்ம பாட்டு போயிட்டே தான் இருப்போம், நம்மளை அறியாமலே, நமக்கு தெரியாமலே.
அடுத்தது பிராக்டிஸ் சினாரியோ திங்கிங், அதாவது சூழ்நிலை சிந்தனையை பயிற்சி செய்கிறது. வாரத்துக்கு ஒரு தடவையாவது நான் ஈடுபட்ட செயல் தோல்வி அடைஞ்சால் என்ன ஆகும், சக்ஸஸ் ஆனால் என்ன பலன் கிடைக்கும், எதுவுமே மாற சாத்தியம் இல்லைன்னா அந்த நிலைமை நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன். இது எதிர்மறை செயல்பாட்டாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட சிந்தனை வந்து உங்களை தயார் நிலைக்கு எடுத்துக்கிட்டு போய் எதிர்காலத்தில் ஒரு சர்ப்ரைஸோ இல்லை ஒரு ஷாக்கோ வரப்போ நீங்கள் வந்து அபரிவிதமான சந்தோஷப்பட மாட்டீங்க, இடிஞ்சு போய் உட்காந்துட மாட்டீங்க. இன்னொரு இந்த பதிவோட இறுதியான முக்கியமான ஒரு நடைமுறை வழிமுறை அது என்னென்னா, learn when to be visible and when to disappear. நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் எப்போ பேசணும், இல்லை மற்றவங்களுக்கு நம்மளை எந்தெந்த சமயங்களில் முன்னிறுத்தணும், அப்புறம் எங்கெல்லாம் நம்ம திரைக்கு பின்னால் இருந்து அப்சர்வ் பண்ணுறோம் அப்படின்றது ஒரு தெளிவு. கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறப்ப தான் நம்மளோட ஆற்றல் நம்ம பாதுகாக்குது. சில நேரங்களில் வந்து வளர்ச்சிக்கு வெளிச்சம் தேவை, சில நேரங்களில் வளர்ச்சிக்கு நிழல்களும் தேவை. எல்லாத்துக்கும் அறிவிப்பு தேவையில்லைங்க. ஒவ்வொரு அசைவுக்கும் நம்ம சரி பார்க்க வேண்டிய தேவையும் இல்லைங்க. சரிங்க, நாம் இந்த பதிவோட கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நம்முடைய அறைக்குள்ளேயே புத்திசாலித்தனமாக இருக்கிறதும் அது ஒரு பெரிய உத்தி இல்லைங்க. அதே சமயத்தில் நம்மளோட காரையும் டயரை மாற்றணும்னு வச்சுங்க, அந்த கார் ஓடிக்கிட்டு இருக்கிற சமயத்திலேயே மாற்ற வேண்டிய அவசர காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படிப்பட்ட வேகத்துக்கு அடிமையான ஒரு உலகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் நம்ம எப்பவுமே கவனமாக இருக்கணும். அதாவது வேகமாக போகிறது தப்பில்லை அப்படின்னு ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிட்டாலும் திசை மாறி போனால், அதனால் மெதுவாக நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சரியான திசையில் பயணிக்கிறது தானே புத்திசாலித்தனம். இதுதானே உண்மையான ஸ்ட்ராட்டஜியாக இருக்க முடியும் இல்லையா? ஆக நான் சொன்ன இந்த நடைமுறை வழிமுறைகளை தொடர்ந்து பயிற்சி செஞ்சு உங்கள் உத்திசார் சிந்தனை, அதாவது வியூக சிந்தனை நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த ஸ்ட்ராட்டஜிக் மைண்ட் செட்டை ஒரு ஹேபிட்டாகவே மாற்றிட்டோம்னா வாழ்க்கையில் நம்ம பல ஏமாற்றங்களை தவிர்க்கலாம். வாழ்க்கையை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு முன்னேறலாம். மறுபடியும் நம்ம தலைப்புக்கு வருவோம். Direction is more important than the distance. இது எப்போவுமே நினைவில் வச்சுப்போம். அடுத்த காணொலியில் மறுபடியும் விரைவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.